வாழ்த்துக்கள் சார். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. வந்து என்ன ஜானர் ஃபஸ்ட் கொஸ்டின். செகண்ட் ஒரு சின்ன ஒரு இது, இந்த ஷூட்டை ஒரு மார்னிங் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருந்தா ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடச்சிருக்குமே, இன்னும் ஒரு ஃபாஸ்ட்டாக ஆரம்பி எனக்கு அது ஒரு சின்ன என்னோட ஒப்பீனியன்.
வணக்கம் சார், நன்றி சார் உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு. முதல்ல ஜானர் கேட்டீங்க, இது வந்து மூன்று ஜானர் சார். ஹாரர், ஹாரர்லேருந்து ஆரம்பித்து fantasy, science fiction. Science fiction reasoning கொடுத்துருக்கேன். ஒரு பிரச்சனை நடக்குது, அந்த பிரச்சனைக்கு ஹாரர்ன்ற மாதிரி ஆரம்பிப்போம். அதுக்கு வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் தான் அதுக்கான ரீசனிங் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஃபேண்டசியாக முடிக்கிறோம் கதையை. இப்போதைக்கு இது மட்டும் சொல்கிறேன் நான். படம் வரும்போது நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. அடுத்து நீங்கள் கேட்ட கேள்வி என்ன சார்? அஞ்சு மணிக்கு ஆரம்பிக்கிறது. ஆக்சுவலாக நாங்கள் nine o'clock call sheet தான் பிளான் பண்ணோம். எல்வி பிரசாத் ஸ்டூடியோவில் வந்து அதுக்கு கேட்கும்போது அந்த டைம் என்ன பண்ணோன்னா, அங்கே இல்லை, அவைலபிலிட்டி இல்லை. மூன்று மணி. நாங்கள் முன்னாடியே இது வந்து இன்னைக்கு நான் இங்கே உட்கார வேண்டியது அஞ்சாம் தேதி உட்காந்துருக்கணும் இங்கே. நாங்கள் ஏற்கனவே இரண்டு முறை இதை தள்ளி போட்டுட்டோம். ஏன்னா சில காரணங்கள், டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸ்லாம் இருந்தது, சில விஷயங்கள்லாம் பிளான் பண்ணோம். அஞ்சு ஆரம்பிக்கலாம் போது அதுக்கு முன்னாடி மாதம் ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம். சரி, அதுக்கப்புறம் அஞ்சு போட்டோம். கம்ப்யூட்டர்ஸ், அதாவது மனிதர்கள் வேலை பார்க்கலாம். அவுட் அப்படின்ற ஒரு பெரிய ப்ராசஸ் எடிட்டிங் முடிச்சுட்டு நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஒரு ஒரு நீங்கள் காப்பி பண்ணுறீங்க, கன்வர்ஷன் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு போய் உள்ளே ஒர்க் பண்ணுறீங்க எடிட்டிங்கில். எடிட்டிங்கில் முடிச்சு கடைசியாக கலர் கிரேடிங்லேருந்து உங்களுக்கு ரெண்டர் பண்ணி அவுட்டு தருவாங்க. எடிட்டில் ஒரு ரெண்டர் போகும், கலர் கிரேடிங்கில் ஒரு ரெண்டர் போகும். அதை முடிச்சுட்டு அவுட். ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம், ஒரு ஒரு முழு நீள திரைப்படம் ரெண்டர் ஆகி அவுட் வரத்துக்கு குறைஞ்சபட்சம் பார்த்தா ஒரு நாள் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகிடும். இப்போ எல்லாம் நிறையா பேர் சொல்லும்போது உங்களுக்கு கேள்விகள் வரலாம், ஏன் முரண்பாடாக பேசுகிறாங்க நாற்பத்தெட்டு இருபத்தி நாலுன்னு. ஆக்சுவலாக நாங்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எங்களுடைய மனிதர்களுடைய வேலையை முடிச்சிட போகிறோம். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் எங்கள் அந்த மிஷின் டைம் கொடுக்க போகிறோம். ஏன்னா மிஷின் நம்ம சொல்கிற பேச்சு கேட்காது. எவ்வளோ தான் நீங்கள் அட்வான்ஸ்டாக மிஷின் வச்சாலும் ஒரு ஃபுல் மூவி நீங்கள் போட்டிங்கன்னா அது தொங்க தான் செய்யும், அது எதுவுமே பண்ண முடியாது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் எங்ககிட்ட விடை இல்லை. நாங்கள் எதையுமே ப்ராக்டிஸ் பண்ணல சார். நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஹானஸ்ட்டாக வரணும். அதாவது நிறைய பேர் இங்கே வந்து கேட்டாங்க, என்ன சார் நான் எப்படி சார் நடிப்பாங்க, என்ன பண்ண போகிறீங்க, டெக்னீஷியன்ஸ்லாம் நடிக்கலைன்னா என்ன பண்ணுவாங்க? நடிப்பாங்க. ரெண்டாவது, ஓரளவுக்கு சில மிஸ்டேக்ஸ் இருந்ததுன்னா இந்த இந்த திரைப்படத்துக்கு அது அழகுன்னு நான் எடுத்துக்கிறேன். பரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சில பேருக்கு பரு அழகாக இருக்கும் இல்லையா? இந்த மிஸ்டேக்ஸ் நான் சொல்லுவேன், கையை காட்டி சொல்லுவேன், நான் மிஸ்டேக் பண்ணேன், ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நான் படம் முடித்தேன் அப்படின்ற ஒரு பேர் எனக்கு கிடைக்கும்னு நம்புகிறேன். இன்னைக்கு வரைக்கும் கேள்வி தான் அது. இந்த கேள்விக்கு பதில் தேடுறோம். சார் சொன்ன மாதிரி நான் சாரை போய் பார்த்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு இடம் வந்து, சார் இப்படி ஒரு விஷயத்தை நான் கேள்விப்பட்டதே இல்லை. நான் நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷமாக இருக்கேன் இந்த துறை துறையில். பல பேர் வருஷக்கணக்காக எடுக்கிறாங்க. நீங்கள் இந்த அப்ரோச்சே பெரிய ரிஸ்க்கு, அது நீங்கள் உங்களுக்கு இல்லை, முதல்ல உங்கள் ப்ரொடியூசர் சாருக்கு தான் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னாரு. உண்மைதான், ரிஸ்க்குக்கு பைசா போட்டிருக்காரு. இப்போ நாளைக்கு தான் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம், நாளை இன்னும் ரெண்டு நாளில் தான் அது எல்லாமே முழுமை அடையும்.
இறைவன் கிட்ட இருக்குது சார்.
சார், சென் சென்சார் என்ன சார் பண்ண போகிறீங்க? நாற்பத்தெட்டு மணி நேரத்துலேயே வாங்கிடுவீங்களா
இல்லை சார், இது முதல் வந்து ஃபஸ்ட்டு சென்சாரை போய் பார்த்து பேசணும். சென்சார் போர்டில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து கவர்மெண்ட் பாடி, எங்களை நீங்கள் ப்ரைவேட்டாக மாற்ற முடியாது, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், அன்றைக்கி நாங்கள் ஃப்ரீயாக இருந்தோம் அப்படின்னா பார்க்குறோம். படம் பார்க்குறதுக்கு எக்ஸ்கியூஸ் மீ படம் பார்ப்பதற்கு தட்கல் அப்ளை பண்ணிக்கலாம், ஆனால் சர்டிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸ் குறைவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இது ஒரு ப்ரிவ்யூ ஷோவாக முதல்ல போடுறோம்.
சார்? அதே மாதிரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுயம்வரம்னு ஏற்கனவே ஒரு படம் வந்திருக்கு சார்.
நோபல்
நீங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரம் சொல்கிறீங்க.
சார், சுயம்வரம் வந்து ஷூட்டிங் மட்டும்தான் சார் அந்த டைமில் பண்ணாங்க. அது ஃபிலிமில் பண்ண ஒரு படம். அது அது பதிமூன்று இடத்துல different type of technicians, different types of equipments வச்சு இருபத்தி நான்கு மணி நேரம் அன்னைக்கு அது ஒரு பெரிய சாதனை. நீங்கள் ஃபிலிம்லலாம் படம் பண்ணுறதுக்கு அது ஒரு நாளெல்லாம் சான்ஸே இல்லை. அவங்க போஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பண்ணலை, ரிலீஸ் பண்ணலை. உலகத்தில் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அது இன்னும் ரெண்டு நாள் அது பெருமையாக, இன்றைக்கி பேச வேண்டாம், இரண்டு நாள் அதை சொல்ல முடியும். நம்ம தான் பண்ணோம், தமிழர்களான நம்ம இந்த விஷயத்தை எடுத்து பண்ணோம் அப்படின்றதுல பெருமிதம் கொள்ளலாம்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும். வல்லவன் இனி எந்நேரமும் உங்களுடன்.